போகிற பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்லா தான் வச்சுருக்கிறாங்க. முதல்ல ஏறின மரம் மாதிரி கிடையாது. கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சமதளமாக இருக்கிறதுனால ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பாதை கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ஏறுறதை பற்றி ஒரு கஷ்டமும் கிடையாது. போய் மேலே எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
இப்போ தான் நானும் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆமாம், இது என்னன்னு தெரியல, அளவு கழுவுகளுக்கு எதுவுமே தெரியல. ஆமாம், வாங்க, புதுசாக இருக்குது. நான் வந்தது இன்னைக்கு புதுசாக. ஏறி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. செங்குத்தாக இருக்குது இது பாதை. ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
பார்க்க பாதை சமதளமாக இருக்க மாதிரி இருந்தாலும் திடீர்னு பாதை இப்போ செங்குத்தாக மாறிடுச்சு.
செங்குத்தா.
பார்க்க ஈஸியாக இருந்தாலும் இப்போ அதிகமாக, ஆனால் கொஞ்சம் பாதை நல்லா இருக்குது. அதனால் ஏறுறதுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. என்னடா டே, அதுக்குள்ளேயும் இப்படி மூச்சு வாங்குதேடா. ஏற முடியாதுன்னு நினச்சி ஏறிடலாம்னு பார்த்தா ஏற முடியாடா. அதுக்குள்ளே அங்கிட்டு பாரு, அங்கிட்டு ஏதோ கோயில் மாதிரி இருக்கேடா. கோயில் இல்லையா, ஏதோ கையில் ஏதோ அள்ளி வச்சிருக்கிறாங்க. சரி வா போகலாமல. கீழே ஒருத்தர் சொன்னார், ஐயா எவ்வளோ தூரம் ஐயா மேலே மலை எப்படி இருக்குது கோயில் இருக்குன்னா அரை கிலோமீட்டர் தான் சொன்னார். அரை கிலோமீட்டர் மாதிரி தெரியல, ஏறவே முடியல. எனக்கு எப்படின்னா கேமராமேனுக்கு ஊத்து.
ரொம்ப அலைச்ச. கொஞ்சம் அரை கிலோமீட்டர் தான் தெரியும்னு சொன்னாங்க. பார்த்தா 2 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்தாச்சு. செங்குத்தா ஊத்துது, ஊத்து ஊத்துன்னு ஊத்துதுப்பா.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. மலை ஏறி கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலை பாருங்கள், இதுதான் கோயில். கோயில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்குது. கோயில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான் இருக்குது.
அதோ தெரியுதா, அதான் கோயில். அங்கேருந்து தான் இங்கே பயணம் செஞ்சு வந்திருக்கான். ஆமாம், இந்த கோயிலேருந்து தான் பயணம் செஞ்சு வந்திருக்கான் இப்போ இந்த முருகன் கோயில் பார்க்க. ஆமாம், வாங்க கோயில் சாமி கும்பிடலாம்.
பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு மலை, அந்த மலைக்கு போய் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க மலைக்கு தான் வந்திருக்கோம் இப்போ வீடியோ எடுக்க. மலை ஏறுறது ஒரு தனி சுகம்தான் போல்.
முருகனுக்கு அரோகரா பட்டுறோம். முருகனுக்கு அரோகரா.
சித்தரை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்கிறீங்களா?
சித்தர் முன்னாடி வந்து 6 சித்தர், இவருக்கு முன்னாடி 6 சித்தர். அந்த 6 சித்தர் இருக்கிறவர் தான் இங்கே எல்லாமே அப்படியே மலை அடிவாரத்தில் அவங்க இருந்த அடங்கிட்டாங்க. இவர் வந்து 7வது சித்தர். இவர் வந்து அடங்கின வந்த பிறகு அந்த கோயிலெல்லாம் கட்டினது. முதல்ல கோயிலு கீயிலு எதுவும் இல்லை, வேல் மட்டும்தான். ஒரு சித்தாண்டி சித்தர் வந்த பிறகு தான் கோயிலெல்லாம் கட்டினது. எல்லாமே 4 பக்கம் கோயிலை பற்றி பிரச்சனை இவர் வந்த பிறகு தான். இவர் வந்த பிறகு தான் எல்லாமே கோயில் கட்டி எல்லாமே ஆலயங்கள்லாம் உற்பத்தி பண்ணது இவர் தான். காலையில் 8 மணிக்கெல்லாம் பூஜை நடக்கும்.
இல்லை, ஸ்பெஷலாக எந்த மாதம் அதிகமாக பூஜை நடக்கும்?
திருவிழா பங்குனி உத்திரம் திருவிழா, 3 நாள் திருவிழா.
ம்.
இந்த மாதம் குரு பூஜை சித்தருக்கு 62வது குரு பூஜை.
இது எத்தனாம் தேதி குரு பூஜை நடத்துகிறீங்க?
தமிழுக்கு 27, இங்கிலீஷுக்கு 12.
ம். இந்த சித்தரோட முடி வளருதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன சொல்கிறீங்களா?
அது வளர்ந்துட்டு தான் இருக்கும்.
சித்தர் மொழியை
ம்.
வருஷத்துக்கு ஒருக்கா 2 இஞ்சி வளரும்.
வளர்த்து
ம்.
உறிஞ்சி வளரும் வருஷத்துக்கு ஒரு.
ம்.
அவர் அடங்குறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த முடி நைட்டு 1 மணிக்கு அவர் படுத்துக்கல எடுபட்டுருச்சு.
ம்.
எடுபட்டு என்னை கூப்பிட்டு விசுக்கு எஞ்சி ராந்தரா எடுத்துக்க ஒப்புக்கொள்கிறான்னாரு.
ம்.
அதை எப்போதை போல் வச்சுக்கணும், அப்படியே தான் வச்சுக்கணும் அப்படின்னு. ஆஹா, எடுத்து அங்கிட்ட எடுத்துக்க அப்படின்னாரு. நான் எடுத்து வச்சுருந்தேன். 90ஆம் நாள் அவர் அடங்கிட்டார். 90ஆம் நாள் அடங்கிட்டு அவரை எல்லாமே 48 நாள் சென்று இந்த கதவை திறப்பா அப்படின்னாரு. 48 நாள் கதவை திறந்து பூஜை அன்னதானம் போட்டோம். அன்னதானம் அன்னைக்கு போடுற அன்னைக்கு 3 முடி அரிசி. அன்னைக்கு அரிசியெல்லாம் வாங்க முடியாது, கொடுக்க முடியாது. அதுலேருந்து நல்லா சிறப்பாக நடக்குன்னு இன்னும் நல்லா சிறப்பாக நடந்துக்கிச்சு.
மேலே இருக்க முருகன் கோயிலுக்கு எப்போ பூஜை நடத்துவீங்க? அது எப்போ? இப்போலாம் போய் பார்க்கும்போது ஒன்றும் இதை
காலையில் 8 மணிக்கெல்லாம் அங்கேயும் போயிடுவோம் பூஜை.
காலைல போய் வந்துடும்.
நீங்கள் போய் வந்துடுறீங்களா?
அதெல்லாம் அங்கே போய் வந்துடுவோம்.
காலைல 8-9 மணிக்குள்ளே பூஜை முடிஞ்சிடும்.
வேறு இந்த மலைக்குன்னு சிறப்புன்னு ஏதாச்சும் இருக்குங்களா? வெள்ளிமலை எப்படின்னா அங்கே வந்து இப்போ ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு பெருமைகள் இருக்கும். இப்போ இந்த கோயிலில் இங்கே வந்தால் இந்த இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாச்சும் இருக்குங்களா?
இருக்குது.
இருக்குது.
என்ன சொல்லலாம் அந்த மாதிரி?
அதாவது அவர் வந்து அந்த காலத்துலேருந்து காலையில் போய் அங்கே மாடு ஆடு ஓட்டிக்கிட்டு, மாடு ஆடு எல்லாமே ஓட்டிக்கிட்டு மலைக்கு போயிடுவார். மலைக்கு போயிட்டு அங்கே இருக்க சொனே கோயிலுக்கு நேர் கிழக்கு அந்த
இன்னும் தண்ணி வந்துட்டு இருக்குங்களா? அதுல எல்லாம் அருவி மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குங்களா இல்லை?
தண்ணி இருக்குது.
சொனே அதில் இருப்புட்டேன்.
சொன்னேன், அதுலேயே தண்ணி கிடக்குறதேன் இருக்கு.
ஆ.
அவர் மாடு கண்ணை திருப்பி விட்டு அங்கே போய் இருப்பார். அப்புறம் போய் மாட்டை மேற்காக திருப்பி விட்டு அப்புறம் வந்து அங்கே இருப்பார். அப்புறம் சாயந்தரம் இங்கே வந்துடுவார் கோயிலுக்கு. இப்படி இருக்கையில் அப்புறம் அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கார் தாய் தகப்பன்.
ம்.
கல்யாணம் பண்ணுறது கல்யாணம் பண்ணதுக்கு இவர் அன்னைக்கு இங்கே போய் 3 மாதம் கூட வரல. 3 மாதம் ஆள் வரல. அவர் மலையில் மறைஞ்சு உட்காந்துக்கிட்டார். அப்புறம் சாமி பூதத்தை பார்த்து எங்கள் பிள்ளைய காணும்னு அப்புறம் சாமியை வந்து நான் வச்சிருக்கப்பா, எனக்கு ஆண்டிக்குள்ளது கருப்பனுக்குள்ளது மூத்தவர், ஆண்டிக்குள்ளது எனக்கு, இந்த பையனை வச்சுருக்கேன், கல்யாணம் எதுக்குடா நீ பண்ணுற அப்படின்னு. அந்த வாக்கில் அப்புறம் 3 மாதம் சென்று வந்திருக்காரு. அப்போ நீ கல்யாணம் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், எப்படி இருப்பான்ட்டு இந்த வாக்கில் இருந்திருக்காரு. அப்புறம் அவங்க அம்மா சோறாக்கி கொடுத்துருக்கு. சோறாக்கி கொடுக்கையில் இவர் சாப்பிட்டு இங்கே கோயிலுக்கு வந்துட்டார். திருப்பி 4 பேர் சாமியாருக வந்துட்டாங்க. சாப்பாடு வேணும்னு கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போகிறது அம்மா எந்திரிம்மா சோறு போடுமான்னு. என்னடா நான் இப்போ தானேடா சோறெல்லாம் போட்டுட்டு பானையெல்லாம் கழுவி கமுத்து குப்பரை போட்டிருக்கேன், எங்கடா சோறு? அப்புறம் பசிக்குங்கிறாள், என்னம்மா பண்ணுறது? அடா நான் தான் எல்லாமே குழம்பு சட்டி சோத்து பானையெல்லாம் மூடிட்டேன்டா, என்னடா அப்புறம் இங்கே இருக்குது பழையபடி மீண்டும் சொல்லி. சரிம்மா போய் எடுத்து பாருமா அப்படின்னு இருக்கிறது. பானையை நுமுக்கிறது சோறு நிறையா இருந்திருக்கு, குழம்பு சட்டியில் நுமுக்கிறது குழம்பு இருந்திருக்கு. அப்புறம் அவங்க 4 பேருக்கும் சோத்தை போட்டு அங்கே நான் போயிட்டு வரேன். அப்போ என்னடா நம்ம கழுவி போட்டிருந்தோம் சோறு இருக்குன்னு அவங்க அம்மா சரிப்பா இனிமேல் நான் உங்களை ஒன்றுமே சொல்லலைன்ட்டு அதுலேருந்து அவர் தனியாக இருந்து உட்காந்துட்டார். இங்கே அங்கேயும் போயிருப்பார், இங்கே இருப்பார்,
இந்த கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா திருமண தடை, தொழில், இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்னென்ன
எல்லாமே நல்லது.
எல்லாமே நடக்கும்.
கிழமைகளில் வந்து வழிபட்டால் நல்லா இருக்கும்? இல்லை எப்போதும் வரலாமா?
வெள்ளி செவ்வாய்
வெள்ளி செவ்வாய் எப்போதுமே.
நல்லா எப்போதுமே நடக்கும், அதெல்லாம் எந்த குறையும் இருக்காது.
சரி சரி.
அது நல்லதே, யார் வந்து நினச்சிட்டு போயிட்டாலுமே நல்லதே நடக்கும்.
என்ன நீங்கள் நினச்சி கோரிக்கை வந்தாலும் சரி, முன்னுமே நடக்கும், நினைத்து நடக்கும்.
எனக்கு வயசு 99.
99 ஆச்சுங்களா?
அவருக்கு தொண்டுலிய மண்ணு நான் தான் சித்தருக்கு.
சரி சரி. வேறு மலையில் எதுவும் சிறப்பு அம்சங்கள் எதுவும் இருக்குங்களா?
இங்கே இருப்பார், அங்கேயும் இருப்பார், இங்கேயும் இருப்பார், அங்கேயும் இருப்பார்.
முருகன் கோயிலை தாண்டி அம்மன் கோயில், கருப்பர் அந்த மாதிரி
அதெல்லாம் எதுவும் இங்கே இல்லை.
அதெல்லாம் தான் இருக்குது. கருமாரியம்மன் இங்கே இருக்குது.
இங்கே இருக்காங்க.
ஆ.
பக்கத்தில் நவக்கிரகம் இருக்குது, அங்கிட்டு துர்க்கை அம்மன் இருக்குது, இங்கிட்டு தட்சிணாமூர்த்தி இருக்குது, இங்கிட்டு கருமாரி இருக்குது, விநாயகர் இருக்குது, அங்கே இடும்பன் இருக்குது. இடும்பனில் தான் வந்து காவடியெல்லாம் தேங்கி அப்புறம் இங்கே வரும்.
இப்போ இங்கே பக்கத்தில் ஒரு சிலை ஒன்று பெருசாக கட்டிகிட்டு இருக்காங்களே, அது
அதான் கட்டிட்டு
அது நீங்கள் ஏற்பாடு பண்ண சொன்னீங்களா இல்லை அவங்க
அதான் அவங்களாம்
அவங்கெல்லாம் பண்ணி இல்லை இல்லை,
கவர்மெண்ட்லேருந்து அவங்களாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க?
கவர்மெண்ட்டுக்கு இருக்கும் கோயிலுக்கு
ஆ
எதுக்கும் சம்மந்தம் இல்லை.
எதுவும் இல்லை.
இது வந்து ஒரு சங்கத்தார்கள், ஒரு உறுப்பினராக ஒரு இந்த பிள்ளை, இந்த இதோட பிள்ளைகள், பேரன் பிள்ளைகள் மாதிரி
அதாவது அவங்க சங்கத்துக்காரங்க கட்டுறாங்க.
சரி.
இவரோட பிள்ளைகள் வந்து தொண்டு இல்லாமல் நம்ம ஒரு இது அவர் ஞாபகமாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவாக ஒரு 50 பேர் குழுவாக இருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இதில் நம்ம வந்து இங்கே இருந்து பண்ணுறதுனால நம்ம ஒரு ஆண்டிக்கும் முருகனுக்கும் நம்ம ஒரு இது செஞ்ச மாதிரின்ட்டு ஒரு முருகன் சிலை கட்டி வைப்போம் அப்படின்னு ஏற்பாடு நடந்துக்கிட்டு வருது.
கோயில் ஃபுல்லாக வெறும் சாவலாக தெரியுது. அது எப்படின்னா நேர்த்திக்கடன் சாவலா
எல்லாம்
அது
இல்லாட்டினா?
ஐயோ என்னைய பிடிச்சிடாத சாமி.
அது கோயிலுக்கு வர்ற சாப்பா இடுமனுக்கு நேர்த்தி கடன் இப்போ நம்மளை மாதிரி மனுஷ மக்களை நல்லது நடக்கணும், எனக்கு காடு மாடு கோழி குஞ்சு நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, எனக்கு கோழி நிலச்சிச்சின்னா கொண்டாந்து சாவலை விட்றேன், மாடு நிலச்சின்னா மாடு கொண்டாந்து விட்றேன் அப்படின்னு நேர்ந்துக்குவாங்க.
ம் ம்
நேர்ந்துக்கிட்டு கொண்டாந்து அது நல்லா அதுலேருந்துன்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். மாடு ஆடு கொண்டாந்து கோழி மாடு இதில் கொண்டாந்து விடுவாங்க.
மாடெல்லாம் வர்றது எப்படின்னா மலையில் தெரியுமா இங்கே வந்திருக்குமா?
அது இருந்தாங்கிட்டு அவங்க நம்ம ஈவுக்காரங்க மேய்ப்பாங்க.
ம்
இப்போ சாவல் வந்துச்சுனாக்கா நம்ம இடும்பன்குடி படையல் அன்னைக்கு அங்கே திருவிழா அன்னைக்கு திருவிழா முடிஞ்ச 5ஆவது நாள் இடும்பன்குடி படையல் அன்னைக்கு அறுத்துருவாங்க.
எல்லாத்தையும் ம் இருக்க எல்லா சாவலையும் பிடிச்சிருவாங்க.
எல்லாம் இருக்கிற சாவை அனைத்து ஒன்றை மட்டும் கோயிலுக்கு வச்சுக்கிட்டு மீதி சாவராத்தையும் அறுத்துருவாங்க படையல் அன்னைக்கு.
ம் வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் வெட்டிடுவாங்க.
வருஷத்தில் ஒரு நாள்
ம்
அந்த மாதிரி. வேறு
அப்படி எவ்வளோ சாவை நிற்கும் இப்போதைக்கு?
இப்போ தான் கிட்ட ஒரு 3-4 சாவை தான் நிற்கி. இப்போ கிட்ட வந்தது இந்த குருசை கேஞ்சர் வரும், காய்ச்சலுக்கு வரும், அப்படியே 1 2 வர்றதே.
ம் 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 வருஷத்தில் எவ்வளோ சாவை மொத்தமாக சேருவேன்?
குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு 30 சாவு வரைக்கும் வரும், வந்துடும்.
ம் சரி சரி. அந்த சாலை மட்டும் கோயிலுக்கு கட்டினார்.
மொத்தத்தில் இடும்பன்குடி வாசலில் படையல் போட்டுருவோம்.
சரி.
இல்லை, இந்த மாடு விடுறாங்கல்ல, அதெல்லாம் மாடு இங்கே இருக்கா இல்லை?
அது மாடு வந்து மாடு இங்கே நிற்கிது, அப்போ இங்கே ஒன்று நிற்கிது, அப்புறம் 4 பேர்கிட்ட நம்மகிட்ட ஒன்று நிற்கிது. அவங்கள்ட்ட மாடு மேய்க்கணும்ல, இது தானாப்புல தெரியும் மாடு மேய்க்கணும்ல அப்படின்ட்டு பசு மாடு மட்டும் கோயிலுக்காண்டி ஒன்று நிற்கட்டும் அப்படின்ட்டு பசு மாட்டை கட்டி வச்சுருக்காங்க. மீதி காளாங்கன்று இதெல்லாம் வந்துச்சுனாக்கா அவங்க மேய்க்கிறவங்க மேய்ச்சிக்கிட்டு திரிவோம்.
ம். அதெல்லாம் இங்கே கோயிலில் காலையில் விற்பனைக்கு இது கொடுத்துருப்பாங்க, விற்று கோயிலுக்கு கொடுத்துருவாங்களா?
கோயிலுக்கு தான் கோயில். ம் அது வயசான காலத்தில் சரி கொடுத்து கோயிலுக்கு சேர்த்துருவோம்.
ம். ம்.